நீ பிறந்த ராசியும் சரியா இல்ல, வளர்ந்த ராசியும் சரியா இல்ல,
ஐயோ நானாடா என்னடா சொல்றேன் இவன்? என்னடா சொல்ற
பிறந்த ராசியும் சரியா இல்ல, வளர்ந்த ராசியும் சரியா இல்ல.
சுவாமி?
நாகு நந்துடா நாகு நந்துடா நாகு நந்துடா நாகு.
என்னடா நண்டுலாம் கேக்குறான்
ஓ குடும்பத்திலே கோளாறு இருக்குதோ கேளு.
என் குடும்பத்திலயா? டேய் ஏற்கனவே இருக்குதானே என் குடும்பத்துல கோல. டேய் கரெக்டா சொல்றேன்டா.
உண்மை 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 தான். வாத்துக்கிட்ட வாத்துக்கிட்டேன்.
டேய் உண்மைதான் உண்மைதான் சுவாமி.
உண்மை உண்மை தான் உண்மை தான்.
அவருக்கு புடிச்சுனாரு அப்படியே பங்காளி அவரு பார்த்தாலே தெரியுது.
ஏ பங்காளி, அரே யார் தெரியுதோ என்னன்னு வந்தா பாய், எனக்கு மூத்திரம் மேஞ்சா இல்லைன்னு ஒரு நொறியா தள்ளுது பாய்,
யார் அவன்? ஆ பாய் எல்லாரும் எல்லாம் எப்படி எப்படி வந்து எல்லாருக்குமே
நான் நொய்ய வந்து எனக்கா
நொற நொறியா தள்ளுது பாய், நீங்க தான் பாய் சரி பண்ணணும்னு சொன்னான்.
அதனால ஆ சொன்ன உடனே சொன்ன உடனே எப்படி செய்யுது பண்ண
சும்மா அப்படியே சரி பண்ண பார். ஏய் நீ சேத்துல போய் மூத்திரம் வர்றானே.
சேத்துல விட்டு ஆடா டேய் ஏ நல்ல பாய்டா அவரு.
நிறைய தள்ள நல்ல நல்ல பாய்
அப்ப எனக்கு கணித பத்தி சொல்லுவார் அவரு.
அது மட்டும் கிடையாது,
கண்டிப்பா சொல்லு.
வேற என்ன வேற என்ன பாய்
இன்னொன்னு கேட்டா பாய், நான் ஓலை மேல மூத்திரம் மேஞ்சா சல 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 சலன்னு பாய்
என்னடா போய் கேட்பியா?
பயந்து போட்டேன்.
பயமாச்சே, என்னடா சல சல சத்தம் கேக்குது?
ஒன்னும் எங்க ஒருத்தா
அப்படின்னு கேட்டா.
சொன்ன உடனே என்ன வைத்தியா?
அதுக்கு ஒரு வைத்தியம் சொன்னேன். அடே டேய் நீ போய் பில்லு மேல பேயிடானே, சத்தமே வரல பார்.
செஞ்சா செஞ்சாடா?
ஆ அப்படியே நின்று போச்சு.
அப்ப போயிடுச்சு எல்லாமே. நீ சொன்னது அனைத்து பரிகாரம் செய்தாரு, சரியா போச்சு எல்லாமே.
அப்படியே செஞ்சேன். அவர் சொன்னது அப்படியே செஞ்சு நல்லா செய்வார்.
டேய் எனக்கும் ஒரு பரிகாரம் செய்ய சொல்றேன். ஆ டேய் டேய் எனக்கு கை ரேகை எப்படி போகுதுன்னு பார்க்க சொல்றேன்.
நல்லா ஓத்துக்கோ, நல்லா செய்வார். ஆ பாய் கை வாங்க நல்லா பார்த்து சொல்லு பாய்.
பாய் டேய் டேய் கை ரேகைடா, கை ரேகை பாய் தெளிவா பார்த்து சொல்லுங்க பாய்.
அதை கை வாங்கத்தான். அதான் ஓ
நாகூர் அல்லாய கை விளக்கு கால் விளக்கு கொழு விளக்கு கோத்திர விளக்கு.
காத்தா பத்த காத்த கைய
இந்த கை ராசியை ஒருத்தி வரலும் ஓட்டியில எங்கேயோ விட்டுக்கிறேன்.
பொறுத்தவரை
கண்டிப்பா
ஓட்டில போட்டுக்கணும். டேய் என்னடா பாய் ஓட்டில விட்டுருக்கன்றாரு?
என்னமோ
அடே பிரபு, சம்பாதிக்கிற துட்டு எல்லாம் ஓட்டியில விட்டேன்.
ஓ சம்பாதிக்கிறதுல ஆமா பாய் நிச்சயம் சத்தியமாடா.
கால் மேலா
இந்த கையில இருக்கிற ரேகப்படி ஒரு பொண்ணை கை பூச்சி உதவி இருக்கணுமே.
கரெக்டா
பாய் வாஸ்தவம் தான் வாஸ்தவம், உண்மை உண்மைதான் உண்மை.
ஐயா உண்மையா ஓத்துக்கிறியா?
டேய் ஒத்துக்கிறேன்.
அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணை கை பூச்சி இசுட்டு கம்பத்துல கட்டி ரெண்டு நாள் வச்சாங்களா?
வேற என்ன? ஆ ரெண்டு காலம் வச்சாங்க. இல்ல பாய் கிடையாது கிடையாது கிடையாது.
ஆய் ஆய் போய் சொல்லாத போய் சொல்லாத.
டேய் கூட வச்சாங்க. என் கூட இருந்தியா?
என்னதா மனம்
என்னது?
சத்தியமா நான் உண்மையிலுமே நாடகத்துக்கோசம் சொல்லல, வந்தவாசி பக்கத்துல நாடகம் ஆடணும்.
ஜென்மத்தை அறக்கும்.
ஐயோ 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 ஐயோ, நாடகம் மழை, சரியான மழை.
டேய் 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 உன்னை எல்லாம் கேட்டாங்கடா.
இருப்பா இருப்பா, உன் பெருமை சொல்றேன்பா.
பெருமை
வானாண்டா.
சரியான மழை. அந்த ஊர்ல என்ன சொன்னாங்க, எப்பா நீங்க புண்ணியவானுங்களா, நீங்க நல்லா இருக்கணும், நான் பாதியிலே நாடகம் நிப்பாட்டுறேன், நீங்க வந்து அமௌண்ட்டை வாங்கிட்டு போயிடுப்பான்ட்டாங்க. ஃபுல் அமௌண்ட்டை என்னோட குத்துட்டாங்க.
உண்மைதான் ஐயா.
வாங்கின்னு வந்துட்டேன்.
ஆ
வந்துக்கிட்டே இருக்கிறோம், சுத்தமா வண்டியே ஓட்ட முடியல. டிரைவர் சொல்லிட்டாருன்னா வண்டி ஓட்ட முடியாது, நான் பஸ் ஸ்டாண்ட்ல போடுறேன், வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க எல்லாரும் இங்கேயே படுத்துட்டு காலைல போலாம். நானாரு கம்யூனிட்டி பன்னெண்டு மணிக்கு ஒரு வசனம் பேசுவான், பெண்ணே கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுணும். அந்த வசனம் ஞாபகம் வந்துட்ட பொழுது சத்தியமா நாடகத்துக்கோசம் சொல்ல இது உண்மை. பக்கத்துல குறிகாரி பத்து இருந்தது.
எனக்கு அப்போ
விறு விறு விறுவிறுன்னு போனாமா, அந்த வசனம் ஞாபகம் வந்துச்சு. பெண்ணே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுன்னு காலை மேல போட்டு கொச்சுக்கு கொச்சுக்கு கொச்சுக்குன்னு கொடுத்தா அந்த பொண்ணு அப்படியே ஒருத்தரே புண்ணாயி போச்சு. சத்தியமா கட்டி போட்டாங்க. ஐயாயிரம் ரூபாய் காலைல வாங்கின அமௌண்ட்ல ஐயாயிரம் ரூபாய் கட்டி எப்படியா பண்ணிட்டு வந்தேன் நான்.
டேய் முன்னாடி இந்த இது சொல்லக்கூடாதுன்னா வந்தவாசி தாண்டி என்ன ஊர் அது? அந்த ஊர் பேரு கொடுங்க.
எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
டேய் எறும்பூர் தான் அங்க நின்று இருக்க வச்சு ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தாங்கல்ல.
எறும்பூர் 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 கொஞ்சம் வாங்கி குத்தான்.
ஆ
எறும்பூர்ல இருந்து மானாமதி வர அளவுக்கு தெரிஞ்சு போச்சு.
அதனால இப்ப இங்க வந்தா சொல்லுவீங்களா? அதை
எதுவும் பார்த்தாங்க.
இப்போ ஒரு குவார்டர் குத்தினா நல்லா இருக்கும்.
போ தெளிய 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 வாங்கி கொடுத்துட்டே இருக்கணும் உங்களுக்கு.
ஆமா
அப்புறம் வேற எங்க சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ வேற
ஐயா, அது மட்டும் கிடையாது, உனக்கு அந்த வந்து சனியம் முடிச்சுக்குது. உனக்கு சனியம் சனியம் அந்த சனியம் பொறுத்தந்தா என்னென்ன பரிகாரம் இருக்கு.
சளி பிடிச்சிக்குதா? சனிய சனி எனக்கு பரிகாரம் சாமி இருக்குதா?
ம் ஆமா, உட்கார், சேரத்து போடுறான்.
ஆ அப்படியா? சீக்கிரமாக செய்யுங்க சாமி.
ம்
பாய் சீக்கிரமாக ஆகட்டும். விளாண்டு
பரிகாரம் வேணுமா? உட்கார் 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 உட்கார், சீக்கிரம் உட்கார, டைம் ஆகுது எனக்கு.
இரு சாமி, நான் பாத்துக்கிறேன்.
நான் அந்த ஊர்ல
இதான் பொண்ணு என்னடா உனக்கு அவசரம்? என்ன நினைச்சுக்கிறீங்க? ஆ
ஆணிக்குதுடா, இருடா,
எதுடா ஆணிக்குது?
ஆணிக்கு
எதுடா ஆணிக்குது? அதுல ஆணிக்குது பிளாஸ்டிக் சாமி.
மூடு.
எது ஒழுங்கா போறேன்.
உட்காரு உட்காரு உட்காரு.
நான்
இந்த ஊர்ல காலையில வந்த நல்ல வசூல்.
ஒழுங்கா போசன்னா
நான் போட்டுக்கிறேன் போறேன்.
ம் இந்த ஊர்ல காலையில வந்த நல்ல வசூல்.
பாய் வசூல் உனக்கு போய் கூடுதாங்களே வசூல் பாத்துறேன்.
ம் ஆனா ஒண்ணு, நான் தாலிங்களா இருக்க எதனா விடுறானுங்களா, எதனா ஒண்ணு பண்ணி கிடக்குறானுங்க மென்டல் மாரி.
ஆ போதுடா. சைடா சைடு பாய் கண்ண மூடணுமா?
ஆ இப்படி கண்ணை மூடணும். ஆமா அப்ப ஆமா, அப்பதான் அந்த மந்திரம் பலிக்கும்.
பரிகாரம் பலிக்குமா? பரிகாரம் ஏய் கண்ண மூடணும்.
ம் கண்ணை மூடு.
இல்ல பலிக்காதா? சரி பாய் சொன்ன
தாலி அத்தமா போய் வேண்டியதான் கட்டியும்.
என்ன டேய்
கம்மனு
ஏய் கண்ணை மூடு.
கம்மனு கதமுதா பத்தா கதமுதா மந்தல போற கதமுதா பாத கதமுதா
இரு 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 அவசரப்படாத. டேய் எஜமானா பரிகாரம் பரிகாரம் தீரட்டும். இரு பரிகாரம் தீரட்டும்.
ஆனா உங்க அம்மா தாலி அரக்கா ஆ கண்ணமுரா நீ நீ அஞ்சாம தான், நீ அஞ்சாம தான்.
டேய் நான் ஒரு எஜமாடா. ஏ பாய் சொன்னாங்க இல்ல எஜமா.
பாய் வாப்பா வாரி வச்சிருவேன்.
ஏ பாய் பாய் தப்பிச்சிருவாரு
இந்த ஊர்லயே நாற்பது பேருக்கு சூனி வச்சுக்கிறேன் நான்.
நீயா?
ஆமா, நாற்பத்தோரா தாள
எத்தனை நாளும்
வாணா வாணா.
சூனி வச்சு அப்புறம் நடக்க வச்சிருவேன்.
I ready அவங்க எப்படிதான் வந்துக்கிறான்.
டேய் உங்க ராஜ்யம் நடக்குது, நடக்கட்டும் நடக்கட்டும், நடத்துங்க.
ம் கண்ணமுடு.
இப்ப கண்ண மூடணுமா?
ம் சோ சோ
ஆகட்டும். சாமி நான் என்ன மந்திரம் என்ன சொல்லணுமா?
சோ நாகோ கையடவே கால் விளக்கு கொலை விளக்கு கோத்த விளக்கு.
சுவாமி சாமி மந்திரம் என்ன சொல்லணுமா?
ஆஹா அப்படியே இருக்கணும்.
டேய் உங்களுக்கு கண்ணுக்கு என்ன தெரிஞ்ச சொல்லண்டா.
கண்ணு ஏ கண்ணை திறக்காதே, கண்ணை திறக்காத, மந்திரம் படிக்காது.
கண்ணு கண்ணு சந்தக்கால பாய் சந்தக்கால
அப்புறம் என்ன சூத்த பத்தி கீசிடுவேன். ம் இப்ப கண்ணை திறக்கலாம்.
சாமி மந்திரம் தெரிஞ்சு போச்சா?
ம் ம்
ஆமா சாமி என்ன செய்தார் இப்போ?
மயில் பிள்ளை மந்தி சாய்.
சரி வரட்டா?
பாய் பாய் இருங்க தரேன் பாய், அப்படியே இருங்க பாய், இருப்பா பாய், வாங்க பாய்
அப்புறம் பணம் வந்து தரீங்களா? என்ன போய் வரேன். என்ன கூட்டியாமா? என்ன கூப்பிட்டீங்களா? அம்மா சொல்லுமா. ஏமா
பாய் பாய்
ஏமா சூத்த பத்தி கீசிடுவேன். வா என்னம்மா
அந்த மந்திர கொள்ள எடுங்க பாய். நாகூர் மஸ்தானா நீ? டேய் எந்த ஊர்ல பாய் நீ?
நாகூர் மஸ்தான்.
தாலியா இருக்க வந்தாங்க நாகூர் மச்சான்.
எந்த ஊர் மஸ்தான் நீ?
தாலியா இருக்க எங்க வந்து எது வெளியில வந்துட்ட பாவா?
ஏறி மேலே ஏறுவா. ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்கலாம், மேலே ஏறு.
என்ன வீடியோ எடுக்கிறேன்னா எனக்கு காப்பி ஆத்துனா
காப்பி ஆத்துறாங்களா? ஏந்திரா ஏறா. நாகூர் மஸ்தான் எங்கிருந்து வர? அங்கிருந்து வரியா? ஆளை வச்சிருக்கேன். நீ வசூல் அதிகம், நீ வசூல் அதிகம் உனக்கு.
கக்கீல்பட்டில இருந்து தான் வந்தேன்.
ஆமா அங்கதான் வந்திருப்ப. டேய் அவன் வந்தான் சரி, அவன் ஒரு காரணத்தை சொன்னான்.
ம்
ஏன்னா நாகூர் மஸ்தான் மாதிரி வந்திருக்க, ஏன்னா காரணம் வச்சிருக்கா?
ஆமா ஐயா.
என்ன காரணம்? ஆ முண்டை சண்டை முண்டை வந்த முண்டை ரெண்டு.
ஐயா எங்க ஊர்ல இருக்க ஒரு முண்டை, அவனுக்கு இருக்க சண்டை, எத்தடித்தா இரும்பு குண்டு, நான் இரவணத்துல உண்டு, எங்க ஆயா சுட்டாங்க உண்டு, அதுல அடுத்த ரெண்டு சாப்பிட்டுக்கு வந்தவங்களாண்டா.
ஆ அப்புறம் ரொம்ப கொஞ்சாதுடா. இந்த ஆடி மாசத்துக்குள்ளார நீ மாறிடுவ நிச்சயமா.
மாத்திருங்க மாத்திருங்க
ஒன்றரை லட்சம் வாங்கி கொடுத்துறேன் உனக்கு. பெங்களூர் போயிட்டு வந்துடலாம். ஏய் மாத்திட்டா நிச்சயமாக.
மாத்திருங்க மாத்திருங்க.
இடியாப்பம்.
வாடா வாடா வாடா. இடியாப்ப புட்டு இடியாப்ப புட்டு
ஒரு ஒரு டீ கடைக்கு போக முடியல, ஒரு துணி எடுக்க போக முடியல. என்ன ஏன்டா எந்த கடைக்கும் போக முடியல. எவனோ போய் கேவலம் நேற்று ஸ்கூலாண்ட போயிட்டேன். பசங்களை இடியாப்பம் இடியாப்பம் கத்துதுங்க. தெரியாதவங்க அது வியாபாரத்தை பண்ண ஆரம்பிச்சு வந்து இடியாப்பம் மாடா உங்களுக்கு கேம
இடியாப்ப விற்கிறவனையும் கொத்தனார் வேலை செய்யறவனையும் கொரியர்ல வேலை செய்யறவனையும் இட்டாந்து கூத்தாரம் பாடுறான். டேய்
தினேஷ் இன்னொன்னு தெரியுமா?
வேற என்ன அது உண்டு.
கேஸ் ரிப்பேர்.
வா.
அவருக்கு பழக்க தோசை என்ன பண்றது, அது அந்த கால பழக்கம். டேய் கரெக்டா சொன்னடா. ஆனா இதெல்லாம் காசு குதிச்சு நம்ம ஓனர் அவங்கள அடிக்கணும்டா.
ம்
இடியாப்பம்.
டேய்
ஏய் அப்படி இல்லடா. அது இடியாப்பா இடியாப்பா இடியாப்பா.
டேய் போதும் விட்ற, ஏன்னா கூவுறீங்க, நான் காலையில வித்துக்கிறேன்.
சரி, மூட்டை கட்டி வச்சிருக்கேன்.
ம் ஆ
டேய், ஆனதாகட்டும். இருந்தாலும் அடிமை சென்று யாரு சந்திப்பது வழக்கம்?
அனுதினமும் போய் உத்தரமேல போய் முன்சாமி பார்த்து ஓயின் சாப்பிட ஒரு குவார்டர் வாங்கி ஓயின் சாப் பண்ணி சாப்பிடறது வழக்கம்.
டேய், இதே பழக்கத்துல இருந்தா பொழுது பொழுது விடிஞ்சா பொழுது போனா அது ஒன் ஷாப்ல இருக்கு.
தாலியா இருக்க ஓயின் சாப் தர்றாங்களோ இல்லையம்மா, தரக்கிறதும் இவன் தான், ஓயின் சாப்பை போட்டுறதும் இவன் தான்.
இல்ல ஐயா, ஐயா
டேய், சத்தியமாடா, சத்தியமா உங்க அம்மா சத்தியமா நான் குடிக்கிற பழக்கம் கிடையாது எனக்கு.
சத்தியமா? ஆ ஐயோ
யாருயா
டேய், குடிக்கிற பழக்கம் சத்தியமா கிடையாது எனக்கு.
குடிக்கிற பழக்கம். அட பாவி, உத்தரமேரு ஒயின் ஷாப்ல ஊ மூஞ்ச நாய் நக்குதா, நாய் மூஞ்ச நீ நக்கிறான் தெரியல, நாய் கட்டி பூச்சின்னு பத்துந்தான்.
என்னடா? டேய், அது என்ன பாத்துக்க மாட்டேன், என்ன மாதிரி வேற ஆளை பாத்துருப்படா. ஆமாடா.
அந்த நாய் கட்டி
பார்த்தேன் பார்த்தேன். என்னடா காரணம்னு கேட்டா சொல்றான், நான் வாங்கி எத்தனா அந்த நாய் சாப்பிடும், அதுதான் அந்த நாயை கட்டி பூச்சின்னு பாத்துங்கிறேன்றான்.
இல்ல
மூஞ்சிய பாத்து. டேய், அந்த வேலையெல்லாம் பழக்கம்
இல்ல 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 ஐயா, வா.
மூஞ்சி ஏன் பாக்குறேன், சூத்த பாரு.
ஒண்ணு மாரி ஒண்ணு மாரி ஒரு எட்டு குட்டி போட்டுக்குது.
ஆகட்டும்.
அது என்ன அது கணக்கு?
என்ன பண்றது, குண்டாதான் இருக்குது.
ஓ, ஒண்ணு மாதிரியா
ஆமாடா. டேய், இங்க வாங்கடா.
ம்
அருமை சென்று சந்திப்பது யாருப்பா? யாரு?
உங்க அப்பாவியா?
டேய், யார சந்திப்பு வழக்கம்?
உங்க அம்மாவியா?
போறப்பா.
டேய், இரண்டா மூதேவி சொல்லி தவுடா. மன்னர் மகாராணி சந்திப்பது வழக்கம்டா.
மயூரா மயூராணியா?
ஆ
மயிராணி மகாராணிய மகாராணி சந்திப்பது வழக்கம்.
அதான் மயூராணியம்மா.
புறப்படு.
என்ன, எதற்காக நம்ம வந்திருக்கோம் தெரிகிறதா?
சொல்லுங்கள் அத்தா.
நம்மளுடைய மகன் மகள் இருக்கிறார் அல்லவா?
உண்மைதான், இருவரும் இருக்கிறார்கள்.
உண்மைதானே? ஆமா, செய்தி வந்தது அல்லவா?
அவங்க வருவதாக செய்தி வந்தது, அதனால பார்த்தேன்.
அது முன்பதாக காவலனை காணவில்லை.
இன்னும் வரவே ஏண்டா அறிவி, டேய் ஓடி வாடா டேய்.
அறிவே
போதுமா?
இன்னாரு போற்றும் பொன்னாட்டு மன்னா மகாராணி.
சிறப்போடு வாழ வேண்டும்.
மகாராணி, இந்த அண்டா சுத்தனை வாய்த்துக்கள்.
டேய்,
இப்படியாடா வாத்துவாங்க?
மயூராணியம்மா, மயூராணியம்மா, மா நக்குமா,
எங்க போய் வணக்கம் கேட்ட? எங்கடா பணம் கேப்ப?
வணக்கம் பூரா இங்க
டேய்,
மா
தான் இருக்கு அவருக்கு.
உங்களை
நக்குமா.
டேய், வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா என்ன பண்றது?
பல்ல பாரு அவளுக்கு எவ்வளவு நீட்டு பல்லு எடுத்து வந்துக்கிறான் பாரு. இவன் எவ்வளவு சேர்த்தான் கம்பெனி பாய், இவ்வளவு நீட்டு பல்லம்.
ஓ, எனக்கு எனக்கு பல்லு இருக்குது.
ஆ ஐயோ ஐயோ, இவனை வச்சு நீ குடும்பம் நடத்திக்கிற.
எதற்காக இருவரும் அழைத்தோம் தெரியுமா? எதற்காக
பல்லு பாருங்க எவ்வளவு அசிங்கமா இருக்கு அவளுக்கு.
எதற்காக ஐயா?
பார்த்தேன் பார்த்தேன்.
சனியே.
எதற்காக உங்களை அழைத்தேன்?
ஆ
என்ன காரணம்?
என்னுடைய மகள் மகள் இருவரும் வருவதாக கடிதம் போட்டு உள்ளேன்.
ம் ஆ ஐயோ, அந்த திறனுக்கு வந்துங்க வந்து
டேய்,
ஏய்
திறமைக்கு பிறந்தவர்கள்.
திறமசாலி.
பாவி, என்னடா வார்த்தை பேசுற நீ?
இவன் திறமசாலி பிறந்துதா, திறமசாலி பிறந்துதா.
திறமசாலைக்கு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்ல திருடன்
அத நாக்கு
டேய்,
உட்காந்துருக்கேன்.
நாக்கு சிலிப்பாயிடுச்சு.
அறிவு வாடா.
பாவம்
சொல்லு சொல்லு. ஆ ஆ
டேய், அப்படி என்றால் இளவரசு இளவரசி வருகிறார்கள்.
ஆமா, வர வேண்டும்.
அவங்களுக்கு தக்க சன்மானம் தர வேண்டும், வரவேற்பு தர வேண்டும்,
தர வேண்டும்.
வரவேற்பு தர வேண்டும்.
ஆடல் பாடல் அனைத்தும் சன்மானம் செய்ய வேண்டும்.
ம்.
நாட்டியம் நாட்டியம் வேண்டும்.
நாட்டு நிகழ்ச்சி.
நாட்டியம் நாட்டியம் ஆடல் பாடல்.
ஆடல் பாடல்.
இல்ல சரி, இல்ல செம்மா வந்தாங்களா?
டேய், இளவரசனும் இளவரசி வராங்கடா.
ஆமா, இளவரசி.
இளவரசி இளவரசி.
அதான் இல்ல செம்மா வந்தா.
ஆமா.
ஆ
சரி, ஒத்து ஒத்து.
டேய், யார் வராங்க பாரு. அம்மா.
ஒத்தம் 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 சனி.